இந்த ஹாலிவுட் நடிகரா அட்லி படத்துல நடிக்கிறாரு. வெற்றிமாறனுக்காக சிம்பு பண்ற விஷயம் இருக்கே, இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஒரு ஐபிஎல் மேட்சே பார்த்துட்டு போயிடலாமே. இந்த மாதிரி நிறைய சினிமா பத்தின விஷயங்கள்லாம் சினிபூத்துல காத்திருக்கு. வாங்க ஷோக்குள்ள போலாம். தக் லைஃப் அப்படின்ற படத்துல சிம்பு நடிச்சிருப்பாரு கமலோட இணைஞ்சு. அவருக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய காம்பினேஷன் இருந்தாலும் இந்த படம் பெருசா போகலை அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு மனசுக்குள்ள. இருந்தாலும் அடுத்த படம் எப்படியாவது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கணும் அப்படின்றதுக்காகவே சைலண்டா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதான் வெற்றிமாறனோட இயக்கத்துல சிம்பு நடிக்க போறாருன்னு. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்குன்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனா உண்மைதான் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மும் ஆச்சு. ஆனா இந்த படத்துல சிம்பு மறுபடியும் ஒரு வெயிட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றாரு. ஏன்னா இந்த படத்துல ரெண்டு கேரக்டரா அவர் நடிக்கணும். என்னன்னா ஒன்று கொஞ்சம் சின்ன வயசு, இன்னொன்று ரொம்ப ஏஜ்டான ஒரு ஆளுன்னு வச்சுக்கோங்க. ரொம்பனா ரொம்ப கிடையாது, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். இப்படி இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி உடம்பை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றதுக்காக இப்போது பத்து நாளில் பத்து கிலோ அப்படின்ற மாதிரி படால் படால் படால்னு குறைஞ்சாராம். ஒரு நாளைக்கு ஒரு கிலோ எப்படி குறைஞ்சிருப்பாரு அப்படின்னு தெரியல. நிஜமாவே ஒரு பெரிய ஷாக்கிங் தான். ஏன்னா வெந்து தணிந்தது காடுல அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்தோம்னா ரொம்ப சின்ன பையனாக தெரியணுன்றதுக்காக ரொம்ப லீனான ஒரு பாடி வச்சுருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் மஸ்குலரான ஒரு பாடி இருக்கும் அது கேங்ஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா. இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மேபி வெற்றிமாறனுக்கும் தேவைப்படுதோ அப்படின்றதுனால இவ்வளோ பெரிய ஒரு டாஸ்க் எடுத்திருக்காரு கையில். ஏன்னா இந்த படத்தில் சமுத்திரக்கனி, கிஷோர், நெல்சன், ஆண்ட்ரியா அப்படின்னு நிறைய பேர் நடிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நெல்சன் யார்? இயக்குனர் நெல்சன் தான். எஸ், அதுக்கேற்ற மாதிரி இந்த படமும் பெரிய ஹிட்டை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டாயத்தில் தான் இருக்குது. அதனால் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ சிம்பு தன்னைத்தானே வருத்துக்கிட்டு இப்போ மெனக்கெட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் சிம்பு இப்போ கரெக்டான வெயிட்டில் தான் இருக்காரு. பட் இன்னும் பத்து கிலோ குறைஞ்சிருக்காரு அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. எஸ் எஸ் ராஜமௌலியோடைய இயக்கத்தில் ரிலீஸ் ஆன திரைப்படம் பாகுபலி ஒன் டூ. இந்த ரெண்டு படத்தையும் அப்படியே கம்பைன் பண்ணி கிட்டத்தட்ட இந்த படத்தை ஃபுல் ஃப்ளெஜ்டாக எல்லாரும் உட்காந்து பார்க்குற மாதிரி ரெடி பண்ணுறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரியே இப்போ இந்த படமும் ரெடி ஆயிருச்சு. அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா இதுதான் ஒரு லாங்கஸ்ட் ஃபிலிமாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இந்த படம் அப்படியே உட்காந்தா பார்த்துக்கிட்டே இருக்கலான்ற மாதிரியான ஒரு படம்னு வச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு பாகங்களும் ரிலீஸ் ஆயிருந்தாலும் இப்படி பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. அதனால தான் இதை ஃபியூஷனேட் பண்ணி எடுத்திருக்காங்க. சரி, இதுவும் ஓகே தான். கிட்டத்தட்ட ஐபிஎல் மேட்சை இந்த படம் பார்க்குற டியூரேஷனில் பார்த்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய டியூரேஷனாக இந்த படத்தை கொடுக்குறாங்க. வரக்கூடிய அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி இந்த பாகுபலி படம் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. ஒரு வாரம் தாங்க ஆச்சு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. அதுக்குள்ளே கிட்டத்தட்ட அந்த புக் my ஷோலலாம் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேருக்கு மேலே நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் போட்டு லைக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அதனால இந்த படமும் ஒரு பெரிய வசூல் வேட்டை ஆட தான் போகுது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அல்லு அர்ஜுன் அட்லியோடைய காம்பினேஷன்ல உருவாக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட படம் இருக்கே, இதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பட்டியல் போட்டா எக்கச்சக்கமான நடிகர்கள். அதுல தீபிகா படுகோனை பத்தின ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அவங்கள வச்சு ஒரு டெஸ்ட் ஷூட் மாதிரிலாம் பண்ணாங்க. அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை அட்லி மேலே வந்துருச்சு. இது வரைக்கும் இந்திய சினிமா வரலாறுலேயே இப்படி ஒரு படத்தை பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால் நம்பிக்கை ஒன்று வச்சுருக்கோம். ஆனால் இதுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தில் ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணுறதுக்கு ஆக்டர் will ஸ்மித்தை இந்த படத்தில் இறக்குறோம் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரையும் ஒரு பெரிய சந்தோஷத்தில் ஆழ்த்திட்டாங்க. இப்போ தான் will Smith கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கான் இந்த படத்தில் வில்லனாக நடிக்கிறதுக்கு. அப்படி ஒரு வேளை கமிட் ஆனார்னா இந்த படம் டெஃபினட்டாக ஒரு பேன் வேர்ல்டு படம் தான். பேன் இந்தியாலாம் கிடையாது, அடுத்து வேர்ல்டு அப்படின்ற மாதிரி இறங்கிருச்சு. So Allu Arjun and Will Smith கூட தீபிகா படுகோன் இந்த மாதிரியான விஷயத்தை கேட்கும்போதே இப்படி ஒரு படம் வந்தால் நல்லா இருக்கும்லப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட் இந்த ஐடியாக்கே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி தான் இப்போ தமிழ் சினிமா வட்டாரங்களே பேசிகிட்டு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய லிமிட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஆனால் நம்ம அதுக்கும் மேலே அப்படின்ற விஷயம் எப்போ புரியுதோ அப்போ தான் வித்தியாசமான பல முயற்சிகளை நம்ம எடுப்போம். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ அட்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. பேச்சுவார்த்தை ஒரு வேளை சுமூகமாக முடிஞ்சதுன்னா டெஃபினட்டாக இந்த படத்தில் will Smith தான் வில்லனா நடிப்பார். மலையாளத்தில் படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னா அதை ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை ரொம்ப ரேராக அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட்னா செகண்ட் பார்ட்டுக்கு யோசிப்பாங்க. ஆனால் தேர்ட் பார்ட் வரதுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அப்படி ஒரு படத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது திருஷ்யம்ன்ற மாதிரி தான் சொல்லணும். திருஷ்யம் சீரீஸில் ஒன்று ரெண்டு மூணுன்னு வந்ததெல்லாம் ஹிட்டுன்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்த பாகமும் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இப்படி இருக்கும்போது இதை தொடர்ந்து ஒரு படம் வரப்போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஆடு தான். ஏன்னா இந்த ஆடு அப்படின்ற படம் ஆல்ரெடி ரெண்டு பார்ட் ரிலீஸ் பண்ணாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒன்று, டூ தௌசண்ட் செவன்டீனில் ஒன்று. இந்த ரெண்டு படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ ஜெயசூர்யாவுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன படமான இந்த ஆடு படம் ஒரு பெரிய ஹிட்டுன்றதுனால அடுத்த பாகத்தையும் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே இப்போ இந்த படத்துடைய மூன்றாம் பாகம் ரெடி ஆகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தில் நடிக்கக்கூடிய சைலேஷ் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து மலையாளத்தில் வந்திருக்கும். ஆனால் ரொம்ப ரேர் படங்கள் மட்டும்தான் இந்த டைம் ட்ராவல் பற்றி எடுத்திருப்பாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த படம் அப்படி ஒரு கவலையை போக்கிடும் அந்த மாதிரி ஒரு டைம் ட்ராவல் படம். ரெண்டு காலகட்டத்தில் இந்த படத்தை ஷூட் பண்ணுறோம். அதனால் இந்த படம் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கொடுக்கும். ஈவன் மலையாள ஃபிலிம் மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொன்னாலே ஒரு ஃப்ளேவர் ஆஃப் மூவிஸ் இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் உடைக்கிற மாதிரியான ஒரு படமாக அது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனாலேயே கியூரியாசிட்டி இப்போ அதிகமாயிருச்சு. இன்றைக்கி நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.